Audio Jungle. Audio Jungle.
விளம்பரத்தை வைத்தோ ஆடம்பரத்தை வைத்தோ நீங்கள் ஏமாந்து மதுவை குடித்து இறந்தால் பத்து லட்சம் என்கிறார்கள். அதை நடத்தாமலே இருக்கலாம். உயிர் உயிருக்கு விளைவிக்கிற ஒரு காலமாக ஆகிவிட்டது. எனவே தமிழக அரசை மீண்டும் மீண்டும் எங்கள் ஜனதாதள இயக்கத்தின் சார்பாக மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். மதுவிலக்கை உடனே அமல்படுத்துங்க. அதிமுக.
தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த கோரி ஜனதாதளத்தின் சார்பில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு கால்நடை வளர்ப்போர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக நாங்கள் கலந்து கொண்டு, தமிழக அரசானது தொடர்ந்து, திமுக அரசானது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆடு வளர்ப்போர் நலவாரியம் அமைக்கிறோம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் அறிக்கையில கூறிவிட்டு தொடர்ந்து ஏமாற்றி வருகின்றார்கள்.
குட்டையில போய் தண்ணி குடிச்சிடும், அவ்வளவுதான். அதற்காக அந்த கால்நடையே தூக்கிட்டு போயிடுவான். அந்த கால்நடைக்கு உரிமையாளராக இருக்கக்கூடிய ஆடு மேய்ப்பவர்களுடைய அவங்களையும் அரெஸ்ட் பண்ணுவான், வழக்கு போடுவான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒவ்வொரு ஊரா திரிஞ்சுக்கிட்டு கால்நடைகளை ஓட்டிக்கின்னு இன்னைக்கு பல்வேறு இன்னல்களை இன்றைக்கு சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அரசு அந்த ஃபாரஸ்ட் லாஸ் வன சட்டத்தை வந்து திருத்தி, அந்த விதிகளை திருத்தி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இல்லாமல் இவர்களை காப்பாற்ற வேண்டும். இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், நிரந்தரமாக இவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் இவர்களுக்கென்று ஒரு வாரியத்தை அமைக்க வேண்டும். அந்த வாரியத்தை அமைத்தால், கால்நடை வளர்ப்போர் வாரியத்தை அமைத்தால் ஒழிய இவர்களுக்கு விடிவு காலம் கிடையாது. அந்த வாரியத்தை தமிழக அரசு அமைக்க வேண்டும். அந்த வாரியத்தை அமைத்தால் மட்டுமே கால்நடைகளுடைய உற்பத்தியையும் பெருக்க முடியும், கால்நடை வளர்ப்போருடைய வாழ்வாதாரத்தையும் பெருக்க முடியும், அவங்களையும் காப்பாற்ற முடியும். ஆகவே தமிழக அரசு கால்நடை வளர்ப்போர் வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகள் இன்றைக்கு வலியுறுத்தி தான் ஜனதாதளம் கையில் எடுத்திருக்கின்றது. அதாவது இந்த சமூக நீதி என்பது என்பது ஒவ்வொருவருடைய பிறப்பு உரிமை, அது ஃபண்டமெண்ட் அடிப்படை ரைட்ஸ், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். அது வந்து யாரும் நமக்கு பிச்சை போடுறதில்லை சமூக நீதியை வந்து. அதனால ராஜசேகர் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், எப்படியெல்லாம் அந்த இடஒதுக்கீடு வந்தது, இது இடஒதுக்கீடு வரலாறு, இதுக்கு யார் யார் காரணம். அமல்படுத்து, அமல்படுத்து, பூரண மதுவிலக்கை அமல்படுத்து. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஜனதா தளத்தின் ஆர்ப்பாட்டம். அமல்படுத்து, அமல்படுத்து, பூரண மதுவிலக்கை அமல்படுத்து. கணக்கெடு, கணக்கெடு, ஜாதி வாரி கணக்கெடு, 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 ஜாதி அமைத்திடு, அமைத்திடு. ஆடு வளர்ப்போர் ஆணையத்தை அமைத்திடு, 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 அமைத்திடு. ஆடு வளர்ப்போர் நல வாரியத்தை அமைத்திடு, அமைத்திடு. நிலைநாட்டு, நிலைநாட்டு, சமூக நீதியை நிலைநாட்டு.